Anthiyur அருகே உள்ள சங்கராப்பாளையம் பொட்டுசாமி அம்மன் கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வள்ளி கும்மி ஆட்டம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள சங்கராப்பாளையத்தில் மிகவும் பழமையானதும் பிரசித்தி பெற்றதுமான பொட்டுசாமி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் பண்டிகை மிகச் சிறப்பாக நடைபெறும். இந்நிலையில் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்ட திருக்கோவில் மீண்டும் புதிதாக புனரமைக்கப்பட்டு பொட்டுசாமி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று காலை ஏழு நாற்பது மணி முதல் ஒன்பது நாற்பது மணிக்குள் சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க ராஜகோபுரத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்தப்பட்டது. பின்னர் பொட்டுசாமி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று இரவு பிரபல பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாதன் மற்றும் கே கே சி பாலு ஆகியோர் தலைமையில் வள்ளி கும்மி ஆட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு வள்ளி கும்மி ஆட்டம் ஆடினர். அந்தியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வள்ளி கும்மி ஆட்டத்தை கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பொட்டுசாமி அம்மன் திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்தனர்.
மேல் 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 தையா தாலாட்டன் ஓ தானானே நானே நன்னா தானே நன்னே நானா.
நன்னே நானே நன்னா.